மத்திய கைலாஷ் சந்திப்பு சென்னை மாநகரின் மிகவும் பரபரப்பான சந்திப்புகளில் ஒன்று. ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வரும் பகுதி. குறிப்பாக கிண்டி, கோட்டூர்புரம், அடையாறு, OMR பகுதிகளிலிருந்து இந்த டி வடிவ சந்திப்பில் ஏற்படும் கடும் நெரிசலை குறைக்கும் வகையில் இந்த மேம்பாலத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். பள்ளி மற்றும் அலுவலக நேரங்களில் பயண நேரத்தை வெகுவாக குறைக்கும் இந்த மேம்பாலம். சர்தார் பட்டேல் சாலையிலிருந்து OMRக்கு தடையில்லாத போக்குவரத்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் சிக்னல்கள் இல்லாமல் செல்ல முடியும். இத்தகைய மகத்தான மேம்பாலத்தினை திறந்து வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை மக்கள் அளித்து வருகின்றனர். வழிநெடுக மக்கள் திரண்டு நின்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வரவேற்பினை அளிக்கின்றனர். காரணம், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக தரக்கூடிய திட்டங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து வயதினருக்குமான திட்டங்களை தமிழ்நாடு அரசு தந்திருக்கிறது. முன் மாதிரியான திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து செயல்படுத்தியிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான பிள்ளைகளின் பசி போக்கிய தாயுமானவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் மூலம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட பிள்ளைகள் காலை உணவை உண்ட பின் அவர்களின் வகுப்பறைக்கு செல்கின்றனர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரிலான கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தினை தந்திருக்கக்கூடிய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். குடும்ப தலைவிகளின் சுயமரியாதையை, அவர்களின் பொருளாதார தேவைகளை தாங்களே தற்சார்புடன் பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த திட்டத்தினை அறிவித்து செயல்படுத்தி இருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அத்தகைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இவ்விழாவிற்கு மக்களின் உற்சாக வரவேற்புடன் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லாம் எனும் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதோ உங்களை காணவும் சென்னை மாவட்டம் ராஜீவ்காந்தி சாலை மற்றும் சர்தார் பட்டேல் சாலையை இணைக்கும் மத்திய கைலாஸ் சந்திப்பில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தினை திறந்து வைக்கவும் வருகை தருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
என்றும் மக்களுடன் மக்களாக களத்தில் நிற்கும் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றும் மக்களின் உற்சாக வரவேற்புடன் இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை அளிக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அலுவலர்கள் என அனைவரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை அளிக்கின்றனர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. 60 கோடியே 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மத்திய கைலாஷ் சந்திப்பில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்க மக்களின் உற்சாக வரவேற்புடன் இவ்விழாவிற்கு வருகை தருகிறார்கள் தாயுமானவராம் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். எல்லாருக்கும் எல்லாம் எனும் மகத்தான திராவிட மாடல் ஆட்சியினை நடத்தி இன்று நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு மாறி நிற்க காரணமானவர். பொருளாதார வளர்ச்சியில் இன்று நாட்டிலேயே தமிழ்நாடு முதலிடம். உட்கட்டமைப்பு வளர்ச்சியில் இன்று தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மாறி நிற்கிறது. இதற்கு காரணமான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. நாட்டிற்கே முன்மாதிரியான திட்டங்களை தரக்கூடிய தலைவர், சென்னை மக்களின் அன்றாட வாழ்க்கையை எளிதாக்கும் ஒரு மைல்கல்லாக மத்திய கைலாஸ் சந்திப்பில் மேம்பாலத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ள திராவிட மாடல் அரசின் 2.0 மூலமாகவும் பல வரலாற்று திட்டங்களை தரவுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் தற்போது பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார்கள். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது வழியில் உட்கட்டமைப்பு வளர்ச்சியை மேற்கொண்டு வரும் தலைவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். போக்குவரத்து நெரிசலை குறைத்து ஐடி ஊழியர்கள், பள்ளி செல்லும் பிள்ளைகள் என பொதுமக்கள் அனைவரும் சிரமமின்றி பயணிக்க 60 கோடி 68 லட்சம் ரூபாய் மதிப்பில் சர்தார் பட்டேல் சாலை, ராஜீவ்காந்தி சாலை சந்திப்பில் மத்திய கைலாஷ் பகுதியில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தினின் கல்வெட்டினை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை உங்களின் கைத்தட்டல்களுடன் அன்புடன் அழைக்கிறோம்.
சென்னை மக்களின் நீண்ட கால கனவினை நிறைவேற்றியுள்ளார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தற்போது நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை மூலம் இந்த பாலம் கட்டமைப்பை மேற்கொண்ட லான்ஸ்வுட் இன்ஃப்ரா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கும் தருணம். நிறுவனத்தின் இயக்குநர் திரு ஜி சாய் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் திருமிகு சந்தியா அவர்களும் இணைகிறார்கள். மக்களின் தேவைகளை என்றும் மக்களுடன் மக்களாக இருந்து தெரிந்து கொண்டு அதனை நிறைவேற்றி தரும் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தற்போது இந்த மேம்பாலத்தினை ரிப்பன் வெட்டி உங்களின் கைத்தட்டல்களுடன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கிறார்கள். 652 மீட்டர் நீளத்தில் எல் வடிவத்தில் 60 கோடியே 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சர்தார் பட்டேல் சாலை, ராஜீவ்காந்தி சாலை சந்திப்பில் மத்திய கைலாஷ் பகுதியில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தினை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்துள்ளார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இதோ மக்களின் உற்சாக வரவேற்பினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்களிடம் செல்லெனும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழியில் என்றும் மக்களுடன் மக்களாக நிற்கக்கூடிய தலைவர், மக்களின் அன்பை பெற்றிருக்கக்கூடிய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்று சென்னை மக்களுக்காக இந்த மகத்தான மேம்பாலத்தினை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். ஐடி ஊழியர்கள் பெரிதும் பயன்படுத்தும் இந்த சாலைக்கான ஒரு மேம்பாலத்தினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவில் பங்கேற்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அவர்களுக்கும் அனைத்து அரசு உயர் அலுவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டு கொடுத்தாச்சு. ரோஹித் ஒன்று கொடுத்துருப்பாரு.